என்ன பண்ணாலும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றது நிறைய பேரோட புலம்பல்களாக இருக்குது. அவர்களுக்கான ஒரு அற்புதமான தீர்வாக தான் இந்த வீடியோ பதிவு அமைய போகுது. வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மலச்சிக்கல் இதுதான் பல சிக்கலை உண்டு பண்ணுதுன்றதுக்கு எல்லா பேருமே வந்து இன்னைக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னா எல்லா நோய்க்கும் ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டம் மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு மணி அடிச்சிருக்கும். அந்த மணியை எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கிறாம நாம் விட்டதனுடைய விளைவுகள் இன்னைக்கு கடைசி கட்டமாக கேன்சர் வரைக்கும் கூட போயிருக்குது அப்படின்றத சொல்லலாம். கேன்சர் போன்ற ஒரு கொடிய நோய் வருவதற்கும் ஆரம்பம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா அங்கே constipation தான். அதனால தான் ஒரு நோய் வருவதற்கு முன்னாடியே ஆரம்ப கட்டத்தை முதல்ல கிள்ளி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி ஒரு பயிர் விளையுதுன்னா அதுக்கு பக்கத்தில் கீழே களைகள் அப்படின்னு சொல்லி களை செடிகள் வரும். அந்த களைகளை பிடுங்கி போட்டே வருவாங்க. அப்போ தான் இந்த பயிர் ஆரோக்கியமாக ஹைட்டாக வளரும் அப்படின்றதுக்காக. அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத களைகளை நாம் எடுத்தோம்னா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அந்த வகையில் எதெல்லாம் களைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம உடம்பிலிருந்து வெளியேறக்கூடிய குறிப்பாக ஐந்து கழிவுகள், அதுதான் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய களைகள். இந்த கழிவுகளை கரெக்டாக நம்ம வெளியேற்றிட்டோம்னாலே இந்த உடல் என்ற மரம் நல்ல ஆரோக்கியமான ஒரு மரமாக மாறும், வளரும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இந்த மலக்கழிவுகள், இந்த மலக்கழிவுகள் உடம்புக்குள்ளே சேராமல் எப்படியெல்லாம் நம்ம வெளியேற்றலாம் அப்படின்றத பற்றி தான் சின்ன சின்ன டிப்ஸாக நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து அதை பயன்படுத்தி இந்த மலச்சிக்கல்லிருந்து வெளிவருவதற்கான ஒரு சோர்ஸை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு ஏதோ நாள் ஃபுல்லாக வந்து மலம் போகாமல் இருக்கிறதெல்லாம் தான் மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. மலச்சிக்கல்ல பல வகை இருக்குதுங்க. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி. ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் போகணும். இதுதான் சரியான முறை. காலை ஐந்து மணி, மாலை ஐந்து மணி, இதுதான் கரெக்டு, சரிங்களா? பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணிடுறோம்னா சிறுகுடலையும் பெருங்குடலையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றது தான் நம்ம முன்னோர்களுடைய கருத்து. ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உடல் சுத்தமாக இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். உடல் சுத்தம் என்பது சோப்பு வாங்கி மேலே தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற சுத்தம் கிடையாதுங்க. குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. குடலை சுத்தம் பண்ணு, நம்ம அப்போ தான் வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குடல் சுத்தமே உடல் சுத்தம்னுங்கும் பொழுது அதற்கு அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை காலை அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்த உடனே மலம் போயிடணும். அதுக்கப்புறம் மாலை ஐந்து மணிக்கு டான்னு மணி அடித்த மாதிரி உங்களுக்கு வந்து அலாரம் கொடுக்கும், உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக போகும். பட்டு நீங்கள் சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப பாருங்களேன், அந்த குழந்தைங்க கரெக்டாக இது மாதிரி அந்த மலம் போகிறது கூட ஒரு டைம் வந்து அடிக்கும். அதான் அது வந்து பயோகிளாக் சிஸ்டம் அவங்களுக்கு ரொம்ப பக்காவாக வந்து ஒர்க் ஆகும். ஆமாம், அப்போ கரெக்டாக அந்த சமயத்துக்கு நமக்கு வந்து மலம் கழிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ நவீன யுகத்துக்கு வந்ததுனால என்ன பண்ணிட்டோம்னா, நாமளாக நினச்ச நேரம் போய்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிட்டோம். நம்ம தான் அதை அடக்கி வைக்க முடியுது. அப்போ நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து போய்க்கலாம், ஒரு ஒரு மணி நேரம் கழித்து போய்க்கலாம்னு சொல்லி அடக்கி வைத்து பழகி நம்மளுடைய பெருங்குடலோட கமாண்டர் பிரெயினுக்கு வந்து கொண்டு போகிறதுலையே நம்ம என்ன பண்ணிட்டோம், தடை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு விஷயமே இது மாதிரியான பழக்க வழக்கங்கள்லேருந்து நம்ம வந்து மாறணும். அது எப்போ வருதோ, மலம் எப்போ வருதோ அந்த நேரத்துக்கு நம்ம வந்து மலம் கழிச்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் அடிப்படையாக மாறியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு மலச்சிக்கல்ன்ற பிரச்சனை இருந்தால் கூட சரியாகிறதுக்கு ஒரு யுக்தியாக இருக்கும். ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் போகணும், இதுதான் நார்மல்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எது மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நாளைக்கு நாலு முறை போனால் கூட மலச்சிக்கல் தான், நான்கு நாளைக்கு ஒரு முறை போனால் கூட மலச்சிக்கல் தான். பாருங்களேன், மலம் வெளியில் போனால் தான் மலச்சிக்கல்னு நினைக்கிறோம், மலம் அதிகமாக போனாலும் மலச்சிக்கல்னு தான் சொல்லுவாங்க. அதை நம்ம லூஸ் மோஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு நாளைக்கு நான்கு முறை போகுது அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஏதோ சில தடைகள் இருக்குது, அதை வெளியேற்றுறதுக்கான ஒரு முயற்சிகள் உடம்பு பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இதை நம்மளுடைய சிறுகுடலையும் பெருங்குடலையும் சரி பண்ணிக்கங்கன்றதை நம்ம உடம்பு சொல்லுதுன்றது அர்த்தம். கரெக்டுங்களா? அப்போ ஒரு நாளைக்கு நம்ம கரெக்டாக இரண்டு முறை மலம் கழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வரணும். இந்த மலம் நமக்கு ஃப்ரீயாக போகணுன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், ஈஸியாக இதற்கு கடைபிடிக்கிறதுக்கான ஏதாவது ஒரு ஈஸியான இது இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்ம நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் நம்மக்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குழு இருக்கு இல்லையா, எக்ஸ்பர்ட்டு டாக்டர்ஸ், ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், இயற்கை மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மூலமாக நம்மளுடைய பேஷண்ட்ஸுக்கு என்ன அந்த டிப்ஸு கொடுக்குறாங்களோ அந்த டிப்ஸை உங்களுக்கு இந்த பதிவில் கொடுக்குறோம். இதை பயன்படுத்தி பாருங்கள். ஆரம்ப கட்டத்திலேயே இந்த மலச்சிக்கலை நம்ம வந்து சரி செய்ய முடியும். ரொம்பவும் கிரானிக்காக இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படின்றதுக்கு நம்ம ஆல்ரெடி நிறைய நம்ம பதிவுகளில் வந்து கொடுத்துக்கிறோம். இப்போ ஆரம்ப கட்டத்திலேயே அந்த மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கான சில டிப்ஸ், நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சில டிப்ஸை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை பயன்படுத்துங்க. ஆரம்ப கட்டத்திலேயே நோய்களில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபஸ்ட்டு விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டைமிங், அதாவது அந்த மலம் வருது அப்படின்ற ஒரு உணர்வு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை வந்து அதுக்கு தடை போட்டு நிப்பாட்டி வச்சு பண்ணுற வேலை வேணாம். ஏன்னா நம்ம நிறைய என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், அதனால் இன்னொரு ஆஃப் அன் ஹவர் ஆகணும் ரீச் ஆக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே அடக்க ஆரம்பிக்கிறோம். இது என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் விசேஷத்துக்கு போகிறோன்னா பரவாயில்ல, டெய்லி நீங்கள் ஆஃபீஸ் போகிற டைம்னு சொல்லிட்டு அடக்கி பண்ணுறது, மீட்டிங்கில் இருக்கிறோன்னு அடக்கி பண்ணுறது, இதனால் உங்களுடைய பெருங்குடலிருந்து பிரெயினுக்கு செல்லக்கூடிய சிக்னல் நர்வஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வீக்காக ஆரம்பிக்கும். ஏன்னா போய் போய் அது திரும்ப வந்து வெளியேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு உத்தரவுகள் வரப்படும் பொழுது என்ன ஆகும், அப்படியே பலவீனமாகும். அப்போ என்னென்னா அது அது போகிற நேரத்துக்கு போகாமல் நீங்கள் நினச்ச போகிறதுக்கு நேரத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதை முதல்ல மாற்றுங்க. அதுபோல் அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் உங்களுடைய பெருங்குடலுக்கான சக்தியூட்ட நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உங்களுடைய உடலுக்குள்ள நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ராஜ உறுப்புகளுக்கும் ஒரு உயிர் சக்தி வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதில் பெருங்குடலுக்கான அந்த சக்தி ஓட்ட நேரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை. நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குதுன்னா காலையில் எழுந்தோடனே மலம் வரலைன்னா இந்த அதிகாலை ஐந்து மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஓகேங்களா, ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சும்மா கூட நீங்கள் டாய்லெட்டில் போயிட்டு உட்காந்துருங்க. இது வந்து பழக்கத்துக்கு கொண்டு வருவதற்காக, சரிங்களா? பழக்கத்துக்கு கொண்டு வருவதற்காக நீங்கள் அந்த நேரத்தில் டாய்லெட்டு போய் உட்காந்து உட்காந்து பழகும்போது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த நேரத்தில் மலம் வர ஆரம்பிச்சிடும். ஒன்று. அதுபோல் நீங்கள் குறிப்பாக இன்னொரு விஷயம் பண்ண வேண்டியது என்னென்னா, மலம் கழிக்க போகும் பொழுது அந்த பாத்ரூம் அறைக்குள்ளேயே இன்றைக்கி நம்ம செல்ஃபோன் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம அங்கே செல்ஃபோன் எடுத்து கொண்டு போய் டாய்லெட்டில் உட்காந்துருந்தோம்னா உங்களுடைய பிரெயின் என்ன வேலை பார்க்கும்? ஃபுல்லாக செல்ஃபோனில் என்ன படம் ஓடுது, என்ன கதை ஓடுது, என்ன டான்ஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். செல்ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தால் கூட அப்போ என்ன நடக்கும்னா இங்கே ஃபோக்கஸ் நடக்கும். இதான் பாருங்களேன். இப்போ அன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா இவங்க கடைபிடித்த சில விஷயங்கள்லாம் வேறு வழியே இல்லை, நம்ம இன்னைக்கு காப்பி அடிச்சே ஆகணும் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா. அப்போ என்ன பண்ணாங்க அவங்க? அன்னைக்கு வந்து செல்ஃபோன் இல்லை, அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸே. ஆமாம், அவங்க கம்மாய்க்கரை குளத்தங்கரை அங்கே தான் அவங்களுக்கு டாய்லெட்டே. வீட்டுக்குள்ளேயே முதல்ல டாய்லெட் கிடையாது, அந்த அடைச்ச ரூமில் கிடையாது. அப்போ ஓப்பனில் போய் பண்ணப்படும் பொழுது அங்கே டாய்லெட் போகும் பொழுது கூட ஒழுக்கமாக போகக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கும் இருந்தது. கரெக்டுங்களா? ஆமாம். ஆனால் இன்றைக்கி வந்து பாத்ரூம் கதவை சாத்திட்டு அவங்க டாய்லெட் போகப்படும் பொழுது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதே தெரியாது. அதனால் என்ன பண்ணிடுறாங்க, செல்ஃபோன் பேசிகிட்டே டாய்லெட் போகிறாங்க, செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே டாய்லெட் போகிறாங்க. இப்போ உங்களுடைய பிரெயின் உங்களுக்கு மலம் மீது கவனம் இல்லாமல் செல்ஃபோன் மீது கவனம் வந்துடுது. மலம் கழிப்பவர்கள் மலத்தின் மீது கவனம் செலுத்திக்கிறோம். இது வந்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அவசியமான ஒரு விஷயம். இதற்கப்புறம் தான் உங்களுக்கு உணவு முறையில் என்ன பண்ணலாம், நம்ம லைஃப் ஸ்டைலில் என்ன பண்ணலான்ற விஷயத்துக்கே நீங்கள் வரணும். ஓகேங்களா? லைஃப் ஸ்டைலில் தான் ஃபஸ்ட்டு அதை பண்ணுறீங்க. உணவு முறையில் என்ன பண்ணலாம்னா பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு காலை அதிகாலையில் நீங்கள் ஐந்து மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா எந்திரிச்சிட்டு நீங்கள் டாய்லெட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து நாலு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு லைட்டாக வாக் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸு. அதுபோல் வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அதே போல் ரெண்டுலேருந்து நாலு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடிங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் வாக் பண்ணிவிட்டு போய் படுத்துருங்க. காலையில் மோஷன் ஈஸியாக வர்றதுக்கு சரியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயங்க. ஆமாம், இது உங்களுடைய பெருங்குடலுக்குள்ளே அந்த லூப்ரிகேஷனை கொடுத்து கொண்டு வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். என்ன தான் பண்ணினாலும் எனக்கு காலையில் மட்டும்தாங்க மோஷன் வருது, சாயந்தரம் வர்றதே இல்லை. சில பேர் எனக்கு காலையிலையும் வர்றதில்ல, சாயந்தரம் வர்றது இல்லைங்க, மதியம்தான் வருது, நைட்டு தான் வருது. இது மாதிரி அன்டயத்தில் வருதா? உங்களுக்கு ரெகுலர் டைமாக மாறணுமா? அதாவது காலையில் எழுந்தோன்னே பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு டாய்லெட் வரணும், அதுபோல் ஐந்து மணிக்கு ஒரு டான்னு மணி அடித்த மாதிரி உங்களுக்கு வரணுமா? அதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்முடைய முன்னோர்கள் சொன்ன திருவிழா சூரணம் தான்.
இந்த திரிபலா சூரணத்தை நம்ம வந்து நைட்டு நிறைய பேர் எடுத்துக்கிட்டுக்கோம் இல்லையா? நைட்டு எடுத்தால் அது வந்து மலம் வெளியே போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் இந்த பயோக்ளாக் சிஸ்டம் சொல்கிறோம்ல, இந்த பயாலஜிக்கல் அந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ரெடி ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பசிக்கணும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டாய்லெட் போகணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த யூரின் போகணும், அந்த டைம் வந்து அலாரம் அடிக்கணும் நம்ம உடம்புல. அப்படின்னா உடலின் மொழிகள் நமக்கு வந்து உணரணும் அப்படின்னா, நம்ம பாடியை நியூட்ரல் பண்ணணும் அப்படின்னா இந்த திரிபலாவை காலையில் எடுத்து பாருங்கள். அதிகாலையிலேயே நீங்கள் வந்து எந்திரிக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சுடுதண்ணியில் வார்ம் வாட்டரில் ஒரு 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 ஸ்பூன், அவ்வளோதான், ஒரு ஒரு ஸ்பூன் எடுங்களேன். ஒரு ஸ்பூன் அப்போ எடுங்க. ஒரு அஞ்சு நாள் பத்து நாளைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டைம் மோஷன் போகும், அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக நார்மல் ஆயிரும். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கரெக்டாக வந்து மோஷன் போகிற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? ஒன்று இல்லை எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு டைம் போய்கிட்டே இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஃபீல் இருக்குது, உங்களுக்கு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலேயும் அப்படின்னா அரை ஸ்பூனாக கூட நீங்கள் ஆகிக்கலாம். இந்த திரிபலாவினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, வாதம் பித்தம் கபம் மூணையும் சமப்படுத்துறது தானே தவிர மலச்சிக்கலை போக்குறதுன்றது அதனுடைய குணப்படுத்தும் நலன்களில் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் மெயினான விஷயம் வாதம் பித்தம் கபம் மூணையும் சமப்படுத்துறது தான். அப்போ காலை அதிகாலை எடுக்கப்படும் பொழுது உங்களுடைய வாதம் பித்தம் கபம் சமமாயிரும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக பசிக்கும், கரெக்டாக டாய்லெட் வரும், கரெக்டாக யூரின் வரும், கரெக்டாக தூக்கம் வரும், கரெக்டாக செரிமானமாகும். இப்படி பல விஷயங்களை பண்ணி கொடுக்கறதுக்கு காலையில் நீங்கள் அந்த திரிபலாவை ஒரு ஸ்பூன் எடுத்து பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஒரு மணி அடிக்கும் டாய்லெட் போகணும் அப்படின்னு. கரெக்டாக அஞ்சு மணிக்கு நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கிளாக்கில் எவ்வளோ பெரிய மேஜிக் நடக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் அதிகாலையில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடணும். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒமட்டுற மாதிரி தெரியலாம், வாமிட் வர மாதிரி தெரிய இருக்கலாம், வரட்டும், அது பித்த வாந்தி வெளியே வரட்டும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிரும். சரிங்களா? ஏன்னா காலையிலேயே எம்டி ஸ்டொமக்லேயே ஒரு ஸ்பூனு சூர்ணம் சாப்பிடும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும். அது ஒரு five days ten days or fifteen days வேணால் இருக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்று. அப்போ நம்ம வந்து வார்ம் வாட்டர் சாப்பிட்டுக்கலாம், அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா எடுத்துக்கலாம். ஒன்று. உணவு முறைகளில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்றோம். ஆனால் இந்த நம்ம constipation இல்லாமல் இருக்கணும்னா என்ன தேவைன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் தான் மலச்சிக்கல் வராமல் தடுக்கும் இருக்காங்க. இந்த நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் உள்ள உணவுகள் நம்ம எடுக்கிறோமான்னு ட்ரை பண்ணி பாருங்களேன், செக் பண்ணி பாருங்களேன். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் காலைல என்ன சாப்பிட்றீங்க, மதியம் என்ன சாப்பிட்றீங்க, நைட் என்ன சாப்பிட்றீங்க, இந்த ஒரு வாரமாக என்னெல்லாம் சாப்பிட்டீங்க, ஒரு மாதமாக என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு ஒரு சின்ன பட்டியல் போட்டு பாருங்களேன். அதில் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் கம்மியாக தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் அது மேலே கவனம் செலுத்துங்க. நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. குறிப்பாக காலையில் நம்ம வந்து இந்த வெண்பூசணி சாறு, முள்ளங்கி சாறு, பீக்கங்காய் சாறு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீர்ச்சத்தும் இருக்கும் நார்ச்சத்தும் இருக்கும்.
இப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, பெட்டராக இருக்கும். அதே போல் உங்கள் உடம்பு வந்து அதிகப்படியான வெப்பமாக இருக்கப்படும் பொழுது இந்த நீர்ச்சத்தை பிடிச்சி உறிஞ்சிடும். அப்போ அதை கூல் பண்ணுறக்கூடிய சில வேலையை பண்ணுங்கள், அது கொஞ்சம் பெட்டர். இப்போ எல்லாம் வந்து வெயில் காலம், அதிகமாக வெயில் அடிக்குது, constipation பிரச்சனை இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். அப்போ பாடியை கூலிங்காக வச்சுக்கணும். எக்ஸ்டர்னல் பாடிக்கு ஏசியை போட்டு கூலிங்காக வச்சுக்குவீங்க. இன்னர் பாடிக்கு இன்னர் பாடிக்கு கூலிங்காக வச்சுக்கிறதுக்காகவே இந்த வெயில் காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய இளநீ, நொங்கு, பதனி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடல் பாசி, அதாவது பாதாம் பிசின் நமக்கு வந்து கிடைக்கும், அது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாதாம் பிசின் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெய்லி நீங்கள் கா காலையிலேருந்து நை சாயந்தரத்துக்குள்ளே, அதாவது வெயில் நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துங்க. குறிப்பாக மோர்லலாம் வந்து பாதாம் பிசின் போட்டு நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஓகேங்களா? ஆமாம், கூலிங்கான வாட்ரு சர்பத் மாதிரி, ஓகேங்களா? பாதாம் பிசின் போட்டு நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஜூஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணுறீங்க, பாதாம் பிசின் போட்டு சாப்பிடலாம். ஏதோ ஒரு வகையில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய அடிவயிறு கூலிங் ஆகும், சிறுகுடல் கூலிங் ஆகும், மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். ஓகேங்களா? ஆமாம், அதுவும் நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் உள்ளது தான். இப்படி நீங்கள் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் உள்ள உணவுகளை தினந்தோறும் உணவில் எடுத்துக்கிறீங்களான்றதை கவனிங்க. அதிகாலை, இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் காலையில் எழுந்த உடனேயும் வார்ம் வாட்டரை சாப்பிடுங்க. காலை நேரத்திலேயே திரிபலாவை ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆரம்ப கட்டத்திலேயே உங்களுக்கு மலச்சிக்கல் வராமல் தடுத்துக்கலாம். அப்படி இருந்தும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா நோயும் இருக்குது, ஆனால் எனக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் மலச்சிக்கலை தான் சரி செய்யணும். அதுவே எல்லா நோயும் சரி பண்ணக்கூடிய ஒரு யுக்தியை நமக்கு வந்து கொடுத்துரும். அதனால் அவங்க எல்லா பேரும் முதல்ல இது மாதிரியான உணவு முறையும் லைஃப் ஸ்டைலையும் மாற்றுங்க, பெட்டராக இருக்கும். ரொம்ப கிரானிக்காக இருக்கிறவங்களும் இதை கடைபிடிக்கலாமா? தாராளமாக கடைபிடிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உடனடியான மாற்றம் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மலச்சிக்கல் என்னும் ஆரம்ப கட்ட நோயை குணப்படுத்தி பல சிக்கல் என்னும் பெரிய பெரிய நோய்கள் வராமல் தடுத்து என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.